இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Calathea lutea அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பிளான்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா South Mexico, Central America, Caribbean island இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இதை வந்து சாப்பாடு இது மாதிரி இதை வந்து நம்ம ஊரில் வாழை இலை எப்படி அதே மாதிரி அவங்க இதில் வந்து இதில் பொருட்களை வச்சு கட்டுறாங்க. இது பார்த்திங்கன்னா 3 மீட்டர் வரையும் வளரும். இது வந்து சும்மா ஜஸ்ட்டு அலங்கார பொருள் மட்டும்தான், அதாவது பூச்செடி மாதிரி ஒரு வகை தான். இது வந்து ஒரு மரான்டேசி குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு ஈரமே லைட்டாக இருந்தாலே போதும், வந்து நிறையா பிளான்ட்டு உருவாகி வந்துடும். இது வந்து அடியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிழங்கு வகை தான். அதனால் வந்து நீங்கள் அதிகம் பராமரிக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு கட் பண்ணி விட்டால் போதும், அது பாட்டுக்கு வளர்ந்துடும். இதோட இலை பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் 2 அடிக்கு மேலே வளரும். அதே மாதிரி அகலம் பார்த்திங்கன்னா 1.5 அடிக்கு மேலே இருக்கும். இந்த செடியை நீங்கள் எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.